தோழர்களே தோழியர்களே வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து இந்த கோழிகளுக்கு செல்லு பிடிக்குது பார்த்தீங்களா, இதை எப்படி நீக்கிறது, இதை எப்படி போக்குறதுன்றதை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். இதை வந்து கேட்டிருந்தாங்க. யார் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்மளுடைய தோழர் பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் கேட்டிருந்தாரு, இதை மாதிரி செல்லுக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு. அப்புறம் அதே மாதிரி தோழர் விஜயகுமார் அவர்கள் கேட்டிருந்தாங்க. அப்புறம் அது இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு 3 பேர் கேட்டிருந்தாங்க, இந்த கோழியோட செல்லை போக்குறதுக்கு ஒரு வீடியோ அவசியம் போடுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். கோழிகளுக்கு ஏன் செல்லு வருது? இப்போ நல்லா தான் இருக்கும் கோழிங்க, வெளியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், நல்லா தான் இருக்கும், அது மேலே செல்லெல்லாம் இருக்காது. அப்படியே 1 2 இருந்தால் கூட அதுவே அந்த வாயால் கிண்டி கிண்டி கொத்தி கொத்தி கடிச்சு கடிச்சு போட்டுரும். அதே நீங்கள் பார்ப்பீங்க, அப்படியே போட்டு பேன் பார்த்துக்கிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த கோழிகளுடைய செல்லு வந்து வந்துச்சுன்னு சொன்னால் அந்த கோழிகளுக்கு மட்டும் தொல்லை இல்லை, நமக்கும் தொல்லை. கோழிகளுக்கு செல்லு வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ அடை வச்சிருக்க கோழி செல்லு வந்துருச்சுன்னு வைங்களேன், குஞ்சே பொறிக்காது, அந்த முட்டை ஃபுல்லாக வீணாக போயிடும், பெரும்பாலும் வீணாக போயிடும். ஏன்னா கோழிகளுடைய ரத்தத்தை ஃபுல்லாக அந்த செல்லு வந்து குடிச்சிரும், கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சிரும். உறிஞ்சோன்னா கோழி வந்து அனிமிக் ஆயிரும். அனிமிக்னா ரத்தம் இல்லாமல் ரத்த சோகை வந்துடும் கோழிக்கே, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் அதனுடைய கறி எல்லாமே. இந்த செல்லு வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு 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 ரத்தத்தை ஃபுல்லாக உறிஞ்சிரும். அப்போ கோழிக்கு உடலில் வந்து ரத்தம் இருந்தால் தான் சூடு கொடுக்க முடியும். சூடு குறையும் போது முட்டை பொறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்காது. இது ஏன் வருது, வந்துருச்சுன்னா இதுக்கு வழிமுறைகள் என்ன, அதான் சொல்ல போகிறோம். இது ஏன் வருது அப்படின்னா முதல்ல அதை வர்றதை பற்றி பார்ப்போம். இப்போ கோழி குஞ்சுகளை அவயத்தில் நம்ம வைக்கும்போது கோழிக்கு வந்து ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சு முட்டை வைக்கிறோன்னு வச்சிங்களேன். பெரும்பாலும் முட்டை வைக்கும்போது அட்டைப்பெட்டி ரொம்ப சிறப்பானது. அட்டைப்பெட்டியில் முட்டை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒன்று அதில் நெல்லூமி அல்லது வைக்கோல், சாக்கு அல்லது மணல். இந்த இதில் இந்த சாக்கு கூட மடியாத மாதிரி அழகாக போட்டால் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னு சொன்னால் மணல், நெல் உமி, தவிடு, இதை மாதிரி ஐட்டம்ஸ்லாம் உள்ளே போட்டு வைக்கலாம். அது எப்படி போட்டு வைக்கணும்? நல்ல ஈரமே இல்லாமல் நல்லா காஞ்சி போன மணலோ தவிடோ உமியோ அது மாதிரி காஞ்சி போனது. அதே மாதிரி மரத்தூள் கூட போடலாம். அப்புறம் வந்து அந்த தேங்காய் நார் பஞ்சு போடலாம். எது வேணும் போட்டுனாலும் அவையும் வைக்கலாம். ஆனால் ஈரமே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க அந்த காலத்தில் நம்ம பாட்டியெல்லாம் வந்து கோழிகளுக்கு அடை வைக்கும்போது அவங்க சில வழிமுறைகளை கையாளுவாங்க. என்ன வழிமுறைகளை கையாளுவாங்க அப்படின்னு சொன்னால், அவையும் வைக்கும்போது கறித்துண்டு வைப்பாங்க பக்கத்தில். இந்த கறித்துண்டு ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த மணல்லையோ நம்ம போடுற அந்த வைக்கோல்லையோ எதுலையோ ஈரம் இருக்குன்னு சொன்னால் அந்த கறித்துண்டு ஈரத்தை உறிஞ்சிக்கும். அப்படின்னாலும் கொஞ்சம் கறிக்கட்டைகள் எடுத்து போடுவாங்க. அப்புறம் வந்து மிளகாய் போடுவாங்க, காஞ்ச மிளகாய். அது எதுக்கு போடுவாங்க அப்படின்னா, அதில் கிருமிகள்னா மெயினாக எறும்பு, இந்த சிற்றெரும்புகள் வந்து அதுக்குள்ளே வந்து ரொம்பவே தொல்லை பண்ணும். அந்த எறும்புகள் வராமல் இருக்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அதில் காஞ்ச மிளகாய் வைப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு ஆணி துண்டு, இரும்பு அதை மாதிரி வைப்பாங்க. அது ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, முட்டை வச்சோன்னே இப்போ இடி விழும், இப்போ ஏதோ இடி விழுந்துருச்சு, விழுகுது, எங்கேயாவது விழுகுது அப்படின்னா அந்த அதனுடைய அந்த பவர்ஃபுல்லான அந்த கதிர்வீச்சு வந்து டைரெக்டாக முட்டை மேலே பதியாமல் அந்த இரும்பு மேலே பதியும். இரும்பு வந்து அந்த கதிர்வீச்சை வந்து இழுத்து தன்னுள் வாங்கிக் கொள்ளும். அதனால அதை அவங்க வைப்பாங்க. ஆனால் இப்போ நாம் பெரும்பாலும் அவயம் வைக்கும்போது அதெல்லாம் பெரும்பாலும் கடைப்பிடிக்கிறது இல்லை. பெரும்பாலும் என்ன சொல்ல போனீங்கன்னா நான் கடைப்பிடிக்கிறதே இல்லை அதெல்லாம். ஏன்னா நான் வந்து நல்ல முட்டைகள் ஒரு 7 நாள் முட்டையை எடுத்து ஒரு 15 முட்டையை வைப்பேன். 2 கோழி முட்டை 3 கோழி முட்டைனா 7 நாள் முட்டையை எடுத்து வச்சோன்னு சொன்னால் 15 முட்டை வச்சுன்னா 14 குஞ்சு பொரிக்கும், 15 குஞ்சு பொரிக்கும். அதனால் நான் வந்து இதுகெல்லாம் பெரும்பாலும் நான் கையாளுறது இல்லை. இதனால தான் என்னென்னா எனக்கு வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கக்கே டைம் கிடைக்காது. அதனால் பட்டு பட்டுன்னு மணல் அள்ளுவேன், நல்லா காஞ்சி போன மணல் அள்ளுவேன், அட்டைப்பெட்டியில் போடுவேன். அது சிந்தாத மாதிரி ஓட்டையில் வெளியே கொட்டாத மாதிரி அழகாக குழி மாதிரி வச்சுட்டு அதில் முட்டையை வச்சு அவயத்தில் வச்சுருவேன். அதில் செல்லும் வராது. இப்போ செல்லு வர்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே மணலில் எதுலேயோ ஈரம் இருந்தால் வரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ மழை பெஞ்சிருச்சு, நீங்கள் அவயம் வச்சுருக்கீங்க, மழை பெஞ்சிருச்சு, ஏதோ தண்ணி ஒழுகி அதுக்குள்ளே ஊற்றிருச்சுன்னு வச்சுங்க. அதில் தான் அந்த கோழி நீங்கள் அவயம் வச்சுருக்க இடத்துல பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், அது ஈரம் காத்துச்சுன்னு சொன்னால் அதில் வந்து செல்லு உருவாகும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒருவேளை நனைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் டக்குன்னு என்ன பண்ணுவோம், அந்த அட்டைப்பெட்டி அந்த இதை அப்படியே காலி பண்ணிட்டு முட்டையை எடுத்து தனியாக வச்சுட்டு முட்டையெல்லாம் தொடச்சிட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா புதுசாக மணல் போட்டு அதில் கோழியை உட்கார வைக்கணும். ஆனால் அப்போ ஓரளவுக்கு செல்லு அதுலேருந்து கட்டுப்படும். ஆனால் அதே நேரத்தில் கட்டுப்படுற அதே வேளையில் அந்த கோழிகளில் செல்லு இருக்கும், மறுபடியும் உள்ளுக்கெல்லாம் செல்லு இருக்கும், அந்த ரெக்கைக்குள்ளெல்லாம் இருந்து அதை கடிச்சிக்கிட்டு இருக்கும். அது கோழிக்கு நிம்மதியாக படுத்திருக்க முடியாது, அதை போட்டு சுரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சரி, இதுக்கு தான் நம்ம இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். சரி, என்னென்னா இதில் ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்துக்கு பேர் CLINAR அப்படின்னு இருக்குது. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய மெடிக்கல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஹியூமன் மெடிக்கல்ஸ், இந்த மெடிக்கல் எல்லாத்துலேயுமே விற்கும். ஒரு சின்ன டப்பா தான் விற்கும். இது வந்து 22 ரூபா. இது வந்து எல்லா மெடிக்கல்கள்லையும் விற்பனை ஆகுது இன்றைக்கி. வெட்டினரி மெடிக்கல்லேருந்து எல்லாத்துலேயுமே கிடைக்கும். வெட்டினரி மெடிக்கலில் கிடைக்கும், ஆர்டினரி நம்மளுடைய ஹியூமன்ஸ் மெடிக்கல்லையும் கிடைக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் கேட்டு வாங்கலாம். கிளீனரு இது வந்து நீங்கள் பேர் ஞாபகத்தில் இல்லைன்னா கூட கோழிக்கு வந்து செல்லு அதிகமாக இருக்குது இதை கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 22 ரூபா தான் இது. இதை வாங்கி என்ன பண்ணோம், இது வந்து 6 ml இருக்குது. இப்போ இது 6 mlனா ஒரு 6 லிட்டர் தண்ணி, ஒரு mlக்கு 1 லிட்டர். இப்போ வந்து சின்ன கோழி குஞ்சுகளுக்கு செல்லு இருக்காது, பெரிய அவயத்தில் உட்கார்ற கோழிகளுக்கு தான் பெரும்பாலும் செல்லு இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு 6 லிட்டர் தண்ணியை நம்ம பயன்படுத்தாத ஒரு பாத்திரம், இப்போ வந்து துணி துவைக்கிற பாத்திரமா இருக்கலாம், துணியெல்லாம் அலசுறோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரமா இருக்கலாம். ஏன்னா நம்ம அதை அலசி ஊற்றிட போகிறோம், அது நமக்கு பயன்படாது, துணி மட்டும்தான் அலசுவோம், அதனால நமக்கு பாதிப்பு வராது. அப்போ என்ன பண்ணோம்னா, துணியை அலசுகிற ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 6 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு இதை அதில் ஃபுல்லாக ஊற்றிடணும். ஊற்றிட்டு எந்த கோழிக்கு சளி, எந்த கோழிக்கு செல்லு இருக்கோ அந்த கோழியை பிடிச்சிட்டு வந்து அந்த தண்ணிக்குள்ளே முக்கி முக்கி எடுக்கணும். இது நல்லா முக்கி எடுத்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அந்த கோழியை ஓரளவுக்கு அதை அந்த செல்லுகள் சாகும் வரைக்கும் அப்படியே ஒரு இடத்துல வச்சுருந்தோம்னா அது அப்படியே இருக்கும். கொஞ்ச நேரத்தில் ஓரளவுக்கு செல்லுகள் இறந்த உடனே என்ன பண்ண, ஒரு 5 நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு இறக்க ஆரம்பிச்சிரும். அப்போ என்ன பண்ணோம்னா, மறுபடியும் அந்த கோழியை எடுத்து நல்ல தண்ணியில் முக்கி விடணும். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோழிகளை முக்கும்போது அதனுடைய மூஞ்சி பகுதியும் கண் பகுதியும் இந்த தண்ணிக்குள்ளே முக்கக்கூடாது. அது முகத்தை வெளியே வச்சு தான் நம்ம முக்கணும். அப்படி முகமெல்லாம் அதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு துணியில் ஒரு துணியை அப்படி பந்து மாதிரி கட்டிக்கிட்டு அந்த துணியில் அந்த தண்ணியை தொட்டு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி அந்த இடமெல்லாம் அப்படி அப்படியே தொடச்சி எடுத்துடணும். இப்படி எடுக்க எடுக்க குறைஞ்சிரும் அந்த காது பகுதியெல்லாம். அதே மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா நல்ல தண்ணியில் நனைச்சி அதை விட்டுறணும் ஒரு தடவை. அதே மாதிரி நல்ல தண்ணியில் நனைச்சி விட்டுட்டோம்னா அந்த கோழிகளுக்கு பக்க விளைவுகள் வராது. என்ன சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னா, இது ஒரு வேளை ஏன்னா கோழி அந்த உடம்பு நனைஞ்சி முடி நனைஞ்சு போச்சுன்னா என்ன செய்யும்னா போய் உட்காந்துக்கிட்டு அந்த முடியை வாயாலேயே ஒன்று ஒன்றா இழுத்து இழுத்து விடும், இழுத்து இழுத்து காய வைக்கும். அந்த நேரத்தில் அது உள்ளே போகும்போது இதுக்கான பக்க விளைவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் அப்படி கையாண்டோம்னு சொன்னால் அந்த செல்லுகளை போக்க முடியும். சரி, இப்போ அந்த செல்லு வந்து கோழிக்கு முக்கிட்டோம். அப்போ கோழி அவயம் வச்ச இடத்துல இருக்குமே என்ன செய்யலாம் அப்படின்னா, இதில் முக்குன பார்த்தீங்களா தண்ணி, மீதி தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை அதுக்குள்ளெல்லாம் தெளிச்சிடணும். மெதுவாக கொஞ்சமாக அதிகம் ஈரமாகாத மாதிரி தெளிச்சிக்கணும். அதே மாதிரி எந்த இடமெல்லாம் இருக்கோ அந்த ஏரியா ஃபுல்லாக தெளிக்கணும். இப்போ ஒரு 5 அடி சுற்று வட்டாரத்தில் இருக்கும் அந்த செல்கள் அங்கங்கே பறந்துருக்கும். நமக்கே தெரியும். நம்ம போய் கோழியில் கையை வச்சோம்னா நமக்கு இங்கே கையை வைக்கும் போதே காதில் வரும், காது கண் இங்கெல்லாம் வந்துடும். அது உடனே அவ்வளோ ஸ்பீடாக வேகமாக வரும் அது. அப்போ அதுக்கு என்ன பண்ணோம்னா நாம் அந்த அந்த இடம் ஃபுல்லாக அதை தெளிக்கணும். அந்த தண்ணியை தெளிக்கும் போது அதிலிருந்தும் அது இறக்கும். இதே மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் செஞ்சால் போதும். அடுத்தடுத்து ஒரு நாள் செஞ்சிட்டோம், ஒரு 3 நாள் சில மறுபடியும் செய்யணும். இதே மாதிரி செஞ்சு விடும்போது சுத்தமாக அதில் செல்லு இருக்காது. கோழி நன்றாக குஞ்சு பொறிக்கிறதுக்கு வழிவகை செய்யும். சரி வாங்க, அடுத்தபடியாக செயல்முறை விளக்கம். இதை எப்படி செய்கிறது, எப்படி செஞ்சால் இது வந்து கோழிக்கு பலன் தரும் அப்படின்றத நான் கோழியை வச்சு உங்களுக்கு செயல்முறை விளக்கம் தர்றேன். வாங்க போகலாம்.
சரி, இப்போ வாங்க, இது என்ன அப்படி இந்த மருந்தை எப்படி கட் பண்ணுறது, உடைக்கிறது, ஓப்பன் பண்ணுறேன்னு காட்டுறேன். இப்போ மருந்து அப்படி எடுத்துக்கிறோம். ஒரு கத்தரிக்கோல் எடுத்துக்கிறோம். நல்லா பார்த்துங்க. கத்தரிக்கோல் எடுத்து இதை அப்படி அழுத்தினோம்னா மேலே ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சு. இதை எடுத்து கீழே போட்டு இப்போ இதில் பிளாஸ்டிக்கில் இந்த ரப்பர் இருக்குது, அதை நம்ம பிடுங்கி எடுத்துடலாம். எடுத்தாச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 6 லிட்டர் தண்ணி இருக்குது. இது 6 ml இருக்கனால 6 லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம். 6 லிட்டர் தண்ணியில் இதை ஊற்றிடுறோம். ஃபுல்லாக ஊற்றியாச்சு. வெள்ளையாக வந்துருச்சு. ஊற்றினோடனே வெள்ளையாக மாறிடும் பாருங்கள். இதை கையை போட்டு இப்படி கலக்கிட வேண்டியதான். இப்போ கோழியை முக்குறேன் பாருங்கள். அதில் பிடிச்சிக்கிட்டாச்சு. திமிர விடாமல் தண்ணியில் வச்சு முக்கணும். இது உதற விடாமல் நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்படி கொஞ்ச நேரம் இப்படி பிடிச்சி நல்லா முக்கிட்டு அது மூஞ்சி மட்டும் உள்ளே விழாத மாதிரி இப்படி நல்லா முக்கிடணும். இப்போ ஈரமாயிடுச்சா? ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு கோழி. இப்போ என்ன பண்ணோம், கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கணும்.
இதை அப்படியே பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வச்சிருந்தோம்னா அது உள்ளே உள்ள செல்லு ஃபுல்லாக கொஞ்ச நேரத்தில் இறந்துரும். இந்த முகத்தில் இருக்குது அப்படின்னா இதை நம்ம இப்படி லைட்டாக இப்படி செஞ்சு விட்டுறலாம். கண்ணில் படாத மாதிரி இந்த இடங்கள்லாம் இப்படி மெதுவாக தொட்டு தொட்டு தொடச்சிட்டு வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணி எடுத்து இப்போ எங்கே செல்லு இருந்துச்சோ, அந்த கோழி எங்கே இருந்துச்சோ அந்த இடத்துல இப்படி இப்படி தெளிக்க வேண்டியதான். நல்லா ஃபுல்லாக தெளிச்சு விட்டா அந்த இடம்லாம் காலியாயிரும். இப்போ இதை கொஞ்ச நேரம் வச்சுருக்கணும். ஒரு 10 நிமிஷம் இந்த கோழியை தனியாக வச்சுருந்துட்டு அப்புறமா எடுத்து தண்ணியில் முக்கணும். சரி வாங்க, இப்போ அந்த தண்ணியில் முக்கிறத காட்டுறேன் வாங்க. இதை பிடிச்சி நல்லா நல்ல தண்ணியில் முக்கிடுவோம். இப்போ அப்படியே விட்டுட்டோம்னா இது போயிடும் மேயிறதுக்கு. கொஞ்ச நேரத்தில் வந்து மறுபடியும் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு வந்து படுத்துக்கும் முட்டையில். இப்போ அந்த தண்ணியில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன், 6 லிட்டர் தண்ணியில் ஒரு கோழியை முக்கி காமினேன். இப்போ எத்தனை கோழி வரைக்கும் முக்கலாம் அப்படின்னா அது ஒரு 10 கோழி வரைக்கும் முக்கி எடுக்கலாம். அதில் எத்தனை கோழிக்கெல்லாம் எந்த கோழிக்கெல்லாம் செல்லு இருக்கோ எல்லா கோழியும் ஒரு ஒரு கோழியாக முக்கி எடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் ஒரு கோழியை எங்களை தனிமைப்படுத்தி கட்டி வச்சுட்டு அது வாயை போட்டு அந்த இதெல்லாம் எடுக்கிறதுக்கு இடையில மறுபடி தண்ணியில் முக்கி விட்டுறணும். நல்ல தண்ணியில் முக்கி விட்டுறணும். அந்த தண்ணியை வந்து எங்கெல்லாம் கோழி படுத்திருக்கோ செல்லு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கொட்டைக்குள்ளே செல்லு ஃபுல்லாக இருந்தால் கூட எல்லா இடத்துக்கும் நல்லா தெளிச்சு விடுங்க, சரியாயிரும். வாரத்தில் 2 நாளைக்கு முக்குங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க பேசுவோம், வாங்க ஜெயிக்கலாம்.